மீனுக்குருவி தன் குடும்பத்தோட வருமானத்துக்காக ரொம்பவே நேர்மையா உழைச்சி காய்கறி வியாபாரம் பண்ணிட்டு இருந்துச்சு. அதோட புருஷனும் ஒரு குடிகாரன். அவனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதனால மீனுக்குருவி தனக்காகவும் தன் குழந்தைகளுக்காகவும் காய்கறி வியாபாரம் பண்ணிட்டு இருந்துச்சு. அதுல வர வருமானத்திலேருந்து அது தன் குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருந்துச்சு. அன்னைக்கு வழக்கம் போல மீனும் தான் வியாபாரத்தை பார்க்கறதுக்கு போணுச்சு. அது போற வழியில
ஏய் மீனு, காய்கறி கொடுத்துட்டு போ மீனு.
அப்படின்னு வாணியக்கா கூப்பிட்டாங்க.
இன்னைக்கு உங்களுக்கு என்ன காய்கறி வேணும்? எனக்கு ஒரு கிலோ தக்காளி கொடு போதும், மீதியெல்லாம் நான் நாளைக்கு வாங்கிக்கிறேன்
அப்படின்னு சொல்லிட்டு மீனு கிட்ட தக்காளியை வாங்கிக்கிட்ட வாணி அதுக்கான பணத்தையும் மீனுவுக்கு கொடுத்துட்டா. அதுக்கப்புறம் மீனு அந்த இடத்துல இருந்து கிளம்பி வேற இடத்துக்கு போனான்.
மீனு அக்கா, எனக்கும் இன்னைக்கு காய்கறி கொடுத்துட்டு போங்க
அப்படின்னு சீதா கேட்டா.
என்ன சீதா, உன் குழந்தை நல்லா இருக்கா? ஆமாக்கா, காலில் அடிபட்டதுலேருந்து கொஞ்சம் முடியாம தான் இருக்கா. நடக்கிறதுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. டாக்டர் வேற ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் அவளுக்கு தெம்பா சூப் ஏதாவது வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு தான் காய்கறி வாங்கிக்கிட்டு இருக்கேன். டாக்டர் எல்லா காய்கறியும் கொடுக்க சொல்லியிருக்காங்கக்கா. நிறைய விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாம் அவளுக்கு தேவைப்படுதான். அதுக்காக தான் எனக்கு எல்லா காய்கறியும் கலந்த மாதிரி கொடுங்கக்கா. அப்படியே கடவுள்கிட்ட நல்லா வேண்டிக்கோங்கக்கா, என் பிள்ளைக்கு சீக்கிரமா சரியாகணும் அப்படின்னு. நீ ஒன்றும் கவலைப்படாத சீதா, உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கும். உன் குழந்தைக்கும் சீக்கிரமா சரியாயிடும். அவ நல்லா தெம்பா சாப்பிட்டானாலே நல்லா நடக்க ஆரம்பிச்சிருவா. நீ ஒன்றும் பயப்படாத, சரியா? டாக்டர் சொல்றபடி கேளு
அப்படின்னு சீதாக்கு ஆறுதல் சொல்லிட்டு காய்கறிகளை சீதாக்கு கொடுத்தா. சீதா காய்கறிகளுக்கான பணத்தையும் கொடுத்தா.
இன்னைக்கு நான் கொடுக்குற காய்கறிக்கு பணம் வேணாம் சீதா. உன் பிள்ளைக்காக நான் செய்யறதா நினைச்சுக்கோ. உன் பிள்ளைய நல்லபடியா பார்த்துக்கோ, எனக்கு அதுவே போதும். சரி, நான் போய் மற்ற இடத்துலயும் காய்கறி கொடுக்கணும், நான் வரட்டுமா
அப்படின்னு அங்கேருந்து மீனும் கிளம்பி போனான். மீனு பறந்து வந்துட்டு இருக்கும்போதே காலுக்காக அவளை வழிமறைச்சது. ஏய் மீனு, எனக்கு இன்னைக்கு காய்கறி கொடுத்துட்டு போ.
காலுக்கா, நீங்க ஏற்கனவே என்கிட்ட நிறைய காய்கறி வாங்கியிருக்கீங்க. அதுக்கான காசு எனக்கு கொடுக்கவே இல்லை. உங்களோட பணம் இன்னும் நானூத்தி அறுபது ரூபாய் எனக்கு நீங்க கொடுக்கணும். இதுல மீன் இன்னும் நீங்க நிறைய காய்கறி கேட்டா நான் எப்படி கொடுக்க முடியும்? நீங்க என்கிட்ட காசு கொடுத்தாதானே நான் அந்த காசுல காய்கறி எல்லாம் வாங்க முடியும்.
இப்படி பண்ணா நான் எப்படி உங்களுக்கு கொடுக்க முடியும்க்கா?
ஹம், ரொம்ப தான் அலட்டிக்காத மீனு. உன்கிட்ட காய்கறி வாங்கினதுல பாதி காய்கறி அழுகி போச்சு. நல்ல காய்கறியே நீ விற்கல, ரொம்ப மோசமான காய்கறி தான் வித்துக்கிட்டு இருக்க. உன் மேல நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணா என்ன ஆகும்னு தெரியுமா? ஒழுங்கான காய்கறியா வாங்கி விற்க பழகு. இப்படி மத்தவங்களை எல்லாம் ஏமாத்தாத.
என்னக்கா சொல்றீங்க? என்னோட காய்கறி அழுகி போன காய்கறியா இருந்துச்சா? அதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் தினம் தினம் ஃப்ரெஷ்ஷா போய் கோயம்பேட்டில் ரொம்பவே புதுசான காய்கறிகளை பார்த்து வாங்கிக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட காய்கறி வாங்குற யாருமே இது மாதிரி சொன்னதே கிடையாது. உங்களுக்கு நான் இன்னைக்கு காய்கறி கொடுக்கலன்னதும் நீங்க என் மேல பொய்யா பழி சொல்றீங்க. இப்படி எல்லாம் சொல்லாதீங்க.
அப்படின்னு மீனு சொல்லிட்டு இருந்தா. சரி விடு, நான் உன்னோட காய்கறியோட காசை சேர்த்து தந்துடுறேன். இன்னைக்கு எனக்கு ரெண்டு கிலோ தக்காளி மட்டும் கொடு அப்படின்னு சொல்லி காலு கேட்டா. மீனுவும் ரெண்டு கிலோ தக்காளியை எடுத்து கொடுத்திருந்தா. ஆனா காலு இன்னைக்கும் அதுக்கான காசு கொடுக்கவே இல்லை. காலு இதே மாதிரியே நிறைய நாள் செஞ்சுக்கிட்டே இருந்தா. பொறுத்து பொறுத்து பார்த்த மீனு காலுவோட அட்டகாசம் தாங்க முடியாததுனால கழுகு ராஜா கிட்ட பஞ்சாயத்துக்கு போனான்.
ராஜா, இந்த மாதிரி காலு என்கிட்ட காய்கறிகள் வாங்கிக்கிட்டு இருப்பா டெய்லியும். ஆனா ஒரு நாள் கூட காசு கொடுக்கறதே கிடையாது. இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன் அப்படின்னு சொல்லி டெய்லி என்னை ஏமாத்திக்கிட்டே இருக்கா. நான் காய்கறி இல்லை தர முடியாது அப்படின்னு சொன்னாலும் கேட்கறதே கிடையாது. என்னோட காய்கறி அழுகி போன காய்கறி, நான் வீணா போன காய்கறிகளை தான் நான் விற்கிறேன் அப்படின்னு சொல்லி என் மேல அபாண்டமா பழி போடுறா. அது மட்டும் இல்லாம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் அப்படின்னும் என்னைய பயமுறுத்துறா. நீங்க தான் எனக்கு ஏதாவது ஒரு நல்ல வழி காட்டணும். அவகிட்டேருந்து என்னோட காசை நீங்க தான் வாங்கி தரணும் ராஜா
அப்படின்னு கெஞ்சினா மீனு. கழுகுக்கும் மீனுவை பார்க்க ரொம்பவே பாவமா இருந்தது.
சரி மீனு, நீ பயப்படாத. நான் உனக்காக காலுக்கிட்ட பேசி உன்னோட பணத்தை நான் வாங்கி தரேன்.
சரியா அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் காட்டுக்குள்ள காலுவையும் மீனுவையும் வர சொன்னாரு கழுகுராஜா. காலுக்கு
நீ ஏன் மீனுக்கிட்ட காய்கறி வாங்கினதுக்கெல்லாம் காசு கொடுக்கவே இல்லை அப்படின்னு கேட்டாரு.
இல்ல ராஜா, நான் காசு கொடுத்துறேன்னு தான் சொன்னேன். மீனு தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட வந்துட்டா.
ஏன் நீ காசு கொடுத்துட வேண்டியதானே? டெய்லியும் வாங்குற காய்கறிக்கு அன்னன்னைக்கு நீ காசு கொடுத்துட்டா அவ ஏன் இங்க வரப்போறா? இங்க பாரு காலு, மீனாவோட புருஷன் சரியில்லை, அதனால அவளோட குடும்பத்தை அவ தான் பாத்துக்கிறா. அன்னன்னைக்கு அவ உழைச்சு சம்பாரிச்சாதான் அவளால தன்னோட குடும்பத்தை சந்தோஷமா நடத்த முடியும். அவளோட குழந்தைங்களுக்கும் அவ சாப்பாடு கொடுக்க முடியும். நீ இந்த மாதிரி காய்கறி வாங்கிக்கிட்டு அவளுக்கு கொடுக்காம இருந்தீன்னா அவ எப்படி அவளோட குடும்பத்தை சந்தோஷமா ரன் பண்ண முடியும்? இங்க பாரு, கொஞ்சமாவது யோசிச்சு பாரு. அவளோட நிலைமையில இருந்து ஒன்னை யோசிச்சு பாரு. உன்கிட்டயும் மீனும் காய்கறி வாங்கிக்கிட்டு அதுக்கான காசு இன்னைக்கு கொடுக்குறேன் நாளைக்கு கொடுக்குறேன்னு ஏமாத்திக்கிட்டே இருந்தா நீயும் எவ்வளோ கஷ்டப்படுவ? அந்த மாதிரி தானே அவளும் கஷ்டப்படுவா. இனிமே மீனுக்கிட்ட காய்கறி வாங்கினீன்னா அன்னன்னைக்கு காசு கொடுத்துட்டு காய்கறி வாங்கிக்கோ. இனிமே அவளை ஏமாத்தணும்னு கொஞ்சம் கூட நினைக்க
அப்படின்னு கழுகு காலுவுக்கு அட்வைஸ் பண்ணுச்சு.
சாரி மீனு, என்னை மன்னிச்சிரு மீனு. இனிமே நான் இந்த மாதிரி உன்கிட்ட பண்ண மாட்டேன். இனிமே டெய்லியும் நான் உன்கிட்ட வாங்குற காய்கறிக்கு கண்டிப்பா காசு கொடுத்துட்றேன் மீனு. உன் குழந்தைங்கள நீ சந்தோஷமா பாத்துக்க.
ஐயோ அக்கா, உங்களை நான் கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கலக்கா. என்னோட நிலைமையை நான் உங்களுக்கு புரிய வைக்கணும்னு நினைச்சேன். அதனால தான் நான் கழுகு கிட்ட வந்தேன். என்னையும் நீங்க மன்னிச்சிருங்க.
அப்படின்னு மீனு சொன்னுச்சு. காலு தான் வாங்கின காய்கறிகளுக்கெல்லாம் மீனு கிட்ட காசை மொத்தமாக கொடுத்துச்சு. மீனுவும் அதை வாங்கிக்கிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு போணுச்சு.